வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி chickenvaruval தான் பார்க்க போகிறோம். இந்த chickenvaruval நல்லா ரைஸ்லேயும் போட்டு பேசின்னு சாப்பிட்லாம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் தொட்டுன்னு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், மூணு லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு மராட்டி மொக்கு, ஒரு பி ரெண்டு பீஸ் வந்து ஸ்டார் அணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன், இஞ்சி பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு கடாயில் வந்து இதை ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம எண்ணெய் ஊற்றாதீங்க, எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கருகிற அளவுக்கு வறுக்காதீங்க, கருகிற அளவுக்கு வறுத்தீங்கன்னா கசக்கும் உங்களுக்கு. அதனால் லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க. இந்த மாதிரி மண் கடாயில் செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. chickenvaruval நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா செவுக்கிற வரைக்கும் வ வறுத்துட்டேன் பாருங்கள், வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டேன் நான். இப்போ அதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாயிலே ஒரு மூணு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரே ஒரு துண்டு ம பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை பொரிஞ்சதும் நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம் பாருங்களா, அதை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுங்க, அதை தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து நான் ஒரு கொத்து அளவு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி ஒன்றாவே போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும் உங்களுக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு உப்பு கூட போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா சுருங்கி வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும் வெங்காயம் தக்காளி. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளிலாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதக்கிக்குங்க.
இப்போ நான் அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் அரை கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணியெலாம் ஊற்றாதீங்க, சிக்கனை நல்லா வதக்கிக்குங்க. நல்லா அந்த சிக்கன் கலர் மாற அளவுக்கு வ வதக்கிக்குங்க. நல்லா அந்த ஒயிட் நிறம் வர அளவுக்கு வதக்கிக்குங்க. பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள் சிக்கனை. இப்போ வந்து இதுக்கு காரம் நம்ம மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகு வந்து வறுத்து அரைச்சிருக்கோம் பாருங்களேன், அந்த காரத்தை பார்த்துட்டு மிளகாய் தூள் போட்டுங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். நான் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், மிளகு தனியா எல்லாத்தையும் வறுத்து பொ பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து போட்டுக்கலாம். நான் வந்து இந்த சிக்கனோட அளவுக்கு தான் அதெல்லாம் வறுத்து வச்சுருக்கிறேன். நான் அதை அப்படியே போட்டுட்டேன், நான் எடுத்து வைக்கல. நான் அப்படியே வறுத்து அரைச்சேன் பாருங்களேன், அப்படியே எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டுட்டேன். நான் கரெக்டாக இருக்கும். இந்த அரை கிலோ சிக்கனுக்கு அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் காரம் உப்பெல்லாம் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. மிளகு வர நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் மிளகாய் தூள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ தண்ணி ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் ஊற்றிக்கலாம். ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வரும், நம்ம தண்ணி கம்மியாகவே ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சோடனே மறுபடியும் நீங்கள் மூடி திறந்து கிளறி விடுங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மூணு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுல கிளறி விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் தட்டு போட்டு மூடி மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து சுண்டி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இப்படி தொ இது தொக்கு மாதிரி எடுக்கணும்னா நீங்கள் இதோடு நிறுத்திக்கலாம். நீங்கள் நான் கொஞ்சம் ட்ரையாக எடுக்க போகிறேன் நான், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வரணும் எனக்கு. நீங்கள் இப்படியே எடுத்து நீங்கள் சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு.
சப்பாத்திக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வ தண்ணி வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கொத்தமல்லி இலையை கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ச மண்பானை பாருங்களேன், அது நல்லா த ஹீட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அதிலே கொஞ்சம் தண்ணியெலாம் இழுத்துக்கும் அப்படியே. பாருங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் கொதி வந்துக்கினே இருக்குது பாருங்கள். த மண்பானை எப்போவுமே ஹீட்டாகவே இருக்கும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து சா சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சிக்கன். இப்போ இந்த கடாயிலே கொஞ்சம் சாதம் போட்டு கிளறி சாப்பிடுங்களேன், டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. அந்த தொக்கு இருக்குது பாருங்கள், அதிலே நல்லா சாதம் போட்டு கிளறி அந்த சாதம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும் உங்களுக்கு. யாருக்கெல்லாம் க கடாய் சாதம் பிடிக்கும் சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி கிளறி சாப்பிட்டிங்கன்னா இந்த சாதம் அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ம வெறும் வெ மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கும் இந்த சிக்கனுக்கும் அருமையாக இருக்கும். அதேமாரி ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும் அந்த சிக்கன் ச வறுவல். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள் சிக்கன். நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கன் உங்களுக்கு. இப்போ இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.